வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் நெல்லிக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல்லிக்கனி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கனி. ஔவையாரே அதியமானுக்கு இந்த நெல்லிக்கனி ரொம்ப அபூர்வமானது, இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு கதையும் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நெல்லிக்கனியை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த நெல்லிக்காயில் வைட்டமின் ஏயும் வைட்டமின் சியும் நிறைய இருக்குது. இந்த நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி ஆனது அறநூறு மில்லிகிராமும் நூறு கிராம் நெல்லிக்காயில் வைட்டமின் ஏ ஆனது இரநூத்தி தொண்ணூறு ஐயூவும் இருக்குது. ஆரஞ்சு பழத்தை விட நெல்லிக்காயில் வைட்டமின் சி எட்டு மடங்கு அதிகம் இருக்குது. அடுத்ததாக இதில் கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், புரதம், பாஸ்பரஸ் இவ்வளவும் இருக்குது. இது ஸ்கின்னை வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஆரோக்கியமாக வச்சுருக்கும், பளபளப்பாக வச்சுருக்கும், சுருக்கம் விழுவாமல் வச்சுருக்கும். நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை சீராக இயங்க வைக்கும். இதயத்திற்கு ரொம்ப நல்லது. தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது உடலுக்கு நல்லது. ஆஸ்துமாவுக்கு நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் தேன் கலந்தும் சாப்பிடலாம். சால்ட்டு, மிளகாய்த்தூள், இங்கே பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். சால்ட்டு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் கலந்தும் சாப்பிடலாம். இதை ஊறுகாய் போட்டும் சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து நெல்லிக்காய் சும்மா சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அப்போ வந்து என்ன செய்கிறதுன்னா கொஞ்சம் சால்ட்டு. நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஸ்கூலில் கேட்டுக்கு முன்னால் வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா கூடையில் நிறைய வந்து நெல்லிக்காய் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. பக்கத்துலேயே இது மாதிரி சால்ட்டும் மிளகாய்த்தூளும் கலந்து வச்சுருப்பாங்க. ஒரு பேப்பரில் என்ன செய்வாங்கன்னா இந்த நெல்லிக்காயில் ஒன்று எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணியும் கொடுப்பாங்க. சில பேர் சும்மாவும் தருவாங்க. நாம் அதை வந்து எடுத்து ஒரு கடி கடிச்சிட்டு இந்த சால்ட்டு மிளகாத்தூள் கலந்த பவுடரில் கொஞ்சம் எடுத்து போடுவாங்க. அதில் தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்கும். இதில் தொட்டு சாப்பிட்றதுக்காகவே நாங்கள் வந்து குழந்தைங்களா இருக்கிறப்போ ஸ்கூலில் படிக்கிறப்போ இந்த நெல்லிக்காயை வாங்கி அப்படி சாப்பிட்றது. பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு. அப்பா, அப்போ உள்ள டேஸ்ட்டு எப்பயும் மாறாத டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. நாக்கில் எச்சி ஊறுது, வாயில் வச்சோடனே நாக்கில் எச்சி ஊறுது. அந்த மாதிரி சாப்பிடலாம். இந்த பாருங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படி வந்து நம்ம சாப்பிடலாம். அடுத்ததாக இதை வந்து ஊறுகாய் போட்டும் சாப்பிடலாம். நல்லா மசியலாகவும் செஞ்சு அப்படி வந்து சைடிஷ்டாக தயிர் சாதம், ரச சாதம், ரச சாதத்தை விட கஞ்சி சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் செமையாக இருக்கும். இது இதை சாப்பிட்டோம்னா செமையாக சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்றதால இரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். தலைமுடி பார்த்திங்கன்னா உதிரவே உதிராது. பனிக்காலத்தில் வந்து எப்படி வந்து அந்த மரத்தில் உள்ள இலையெல்லாம் உதிர்ந்து கொட்டுதோ அது மாதிரி நம்ம தலையில் உள்ள முடியும் அப்படியே முணுங்கி முணுங்கி கொட்டும். அப்படி அது கொட்டாமல் இருக்கும், நீளமாக வளரும். இது வந்து நரை முடியை கூட தடுக்கும். சர்க்கரை அளவையும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். ஓகே, இப்போ இதனோட வயிட்டுக்கு வைட்டமின்கள் சத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருப்போம். எல்லா நாளும் எல்லாருமே சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து தனியாக இதை சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சால்ட்டு மிளகாத்தூள் பவுடர் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டு இது மாதிரி இப்போ இந்த கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படியும் நம்ம வந்து தொட்டு தொட்டு கடித்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பீஸ் பீஸாக கட் பண்ணியே சாப்பிட்டுக்கிடலாம். நீங்கள் சும்மாவே சாதாரணமாக எந்த நேரத்தில் வேணாலும் சாப்பிடலாம். செம்மையாக இருக்கா. உங்களால் வந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.